திருவண்ணாமலை தொப்பி அம்மாவோட நம்பவே முடியாத 6 சக்திகள். இந்த 6 சக்திகளும் இந்த தொப்பி அம்மா கிட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட், இந்த தொப்பி அம்மா வந்து பாம்பை தன்னோட கையிலே தூக்குவாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் அந்த பாம்புக்கு பாலும் கொடுப்பாங்களாமா. 2, இந்த தொப்பி அம்மா வந்து பறக்கும் சித்தர்னு ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க. பல தடவை இந்த தொப்பி அம்மா பறக்கிறத நிறைய பேர் பார்த்துருக்காங்களாமா. 3, இந்த தொப்பி அம்மா சாப்பிட்டுட்டு கீழே போடுற அந்த உணவை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த வித நோயாக இருந்தாலும் போயிடுமா. அது எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரி குணமாயிடுமா. 4, இந்த அம்மாவுக்கு யாராவது தொப்பி வாங்கி கொடுத்தாங்களாமா அவங்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் தான் இடம் இருக்குமா. 5, உண்மையிலே இவங்க தான் சிவனடியாராமா. அதாவது சிவனோட ரொம்ப ரொம்ப உண்மையான பக்தி இவங்க தானாமா. 6, இப்போ நான் சொல்ல போகிறது தான் உண்மை. இவங்களோட உண்மையான பேர் வந்து பழனியம்மாள். இவங்களுக்கு ஒரு தம்பி இருந்திருக்காங்க. அந்த தம்பி ஒரு விபத்தின் மூலியமா இறந்து போயிடுவாங்க. அவங்க இறந்து போனோடனே இவங்க ரொம்பவே சோகமாயிறாங்க. சோகத்தில் உச்சக்கட்டத்துக்கே போயிடுறாங்க. ரொம்ப நாள் கஷ்டத்தில் இருந்த இவங்களுக்கு ஒரு பையனும் இருக்காங்க. அந்த பையனை வச்சுக்கிட்டு அங்கே வாழ முடியாம பெங்களூர் வந்துடுறாங்க. பெங்களூர்ல வந்து ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கேயும் பல விதமான கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் சொல்லிட்டு ஏகப்பட்ட கஷ்டங்கள் அவங்களை போட்டு வாட்டி வதைக்க ஆரம்பிச்சது. அங்கிருந்து கிளம்பி அவங்க மட்டும் திருவண்ணாமலை வந்துடுறாங்க. திருவண்ணாமலையில் வந்து அந்த சிவன் கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயே சுற்றிட்டு இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட டிப்ரெஷன் உச்சக்கட்டத்துக்கு போக போக அவங்களோட நடவடிக்கைலாம் ரொம்ப வினோதமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு அவங்க அதே ட்ரெஸ் தான் போட்டுருக்காங்க. சாப்பிட்ட சாப்பாடு அவங்க மேலே கொட்டினா அதுவும் துடைக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களோட நடவடிக்கை கொஞ்சம் மென்டலி சோகமான நிலைமைக்கு போயிடுது. ஸோ அவங்க ரொம்ப வருத்தத்தையும் அங்கே சுற்றிட்டு இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்கள பார்த்து தான் இவங்க தொப்பி அம்மா தொப்பி போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு கடவுள் சித்தர்னு சொல்லிட்டு அவங்க மேலே போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு சித்தராகவும் தொப்பி அம்மாவும் அங்கே இருக்காங்க. இந்த நிலைமை நினைச்சு எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது.